திமுக ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்நாட்டில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரிகளின் குறைகளை சுட்டிக்காட்டி தேசிய மருத்துவ ஆணையம் விளக்கம் கேட்பதும் அதற்கு திமுக அரசு சப்பைக்கட்டு கட்டி பதிலளிப்பதும் வாடிக்கையாகிவிட்டது. ஆனால் இந்த ஆண்டு மொத்தமுள்ள முப்பத்தி ஆறு அரசு மருத்துவக் கல்லூரிகளில் முப்பத்தி நான்கு அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு ஆசிரியர்கள் பற்றாக்குறை, தரவு குறைபாடுகள் ஆகியவற்றை சுட்டிக்காட்டி தேசிய மருத்துவ ஆணையம் விளக்கம் கேட்டுள்ளது. இந்த அறிக்கை ஒன்றே திமுக அரசு எந்த அளவுக்கு மோசமாக ஆட்சியை நடத்துகிறது என்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். மேலும் செங்கல்பட்டு அரசு மருத்துவக் கல்லூரியில் உள்ள இருபது துறைகளில் பத்தொன்பது துறைகளில் ஆசிரியர் பற்றாக்குறை உள்ளது என்றும், இதேபோன்று சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரியில் உள்ள இருபது துறைகளில் எட்டு துறைகளில் ஆசிரியர் பற்றாக்குறை உள்ளது என்றும் தேசிய மருத்துவ ஆணையத்தின் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இது மட்டுமின்றி திமுக ஆட்சியில் உரிய நேரத்தில் கலந்தாய்வு மற்றும் பதவி உயர்வு அளிக்காததன் காரணமாக தற்போதுள்ள காலி பணியிடங்களை நிரப்புவது இயலாத ஒன்று. மேலும் தமிழ்நாடு முழுவதும் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரிகளில் முப்பது விழுக்காடு அளவுக்கு ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளன. இதனால் மருத்துவ மாணவர்களின் கல்வி வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. திமுக அரசின் அலட்சிய போக்கால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான கலந்தாய்வு இப்பொழுதுதான் முடிந்திருக்கிறது. தேசிய மருத்துவ ஆணையத்தின் வழிகாட்டுதலின்படி மருத்துவர்களின் எண்ணிக்கையை அரசு உயர்த்த தவறிவிட்டது. திமுக தனது தேர்தல் அறிக்கையில் அரசு மருத்துவமனைகளில் காலி பணியிடங்கள் உடனடியாக நிரப்பப்படும் என்று சொல்லிவிட்டு ஆட்சி முடியும் தருவாயில் கூட காலி பணியிடங்களை நிரப்பாதது வெட்கக்கேடானது. இதுபோன்ற பொய் வாக்குறுதியை அளித்து மக்களை ஏமாற்றும் வேலையை தான் காலம் காலமாக திமுக செய்து வருகின்றது. மக்களை ஏமாற்றும் திமுக அரசை வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மக்கள் ஒன்றிணைந்து வாக்குகள் மூலம் திமுகவை தோற்கடித்து ஏமாற்றுவோம்.